வீட்லயே நம்ம இஷ்டத்துக்கு செய்யற தந்தூரி சிக்கன் இவ்ளோ டேஸ்டா வருமா? அதுவும் தோசைக்கல்ல தந்தூரி சிக்கன் செஞ்ச முதல்ல நாங்களா தான் இருப்போம். நேத்து சிக்கன் தந்தூரிக்கு மேரினேட் பண்ணி வச்சுட்டு 8 மணி நேரம் ஆகட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்ல, அது கடைசி 10 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா எங்க இருந்து செய்யறது? சரி ஓகே நாளைக்கு பாத்துக்கலாம்னு காலையில எந்திரிச்சோடனே மொதல் வேலையா today no cooking only tandoori chicken மேக்கிங்னு அதை தான் பண்ணிட்டு கிடந்தோம். அதுலயும் சுடுறோம் சாப்பிடுறோம் ரிப்பீட் இந்த மோட்ல தான் இருந்தோம். அதுலயும் முதல் வேலையா அந்த மயோனஸ் கிரீன் சட்னி ரெடி பண்ணிடணும்னு கடகடன்னு பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா இப்போலாம் எப்போ கரண்ட் போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. முன்னாடியாவது ஒரு டைமிங்ல போயிட்டு இருந்துச்சு, இப்போலாம் பொசுக்கு பொசுக்குன்னு கட் பண்ணிடுறாங்க. எப்படியோ கரண்ட் போறதுக்குள்ள அந்த அரைக்கிற வேலையை நல்லபடியா முடிச்சிட்டோம். அந்த தந்தூரி செய்யும் போது தான் எங்களுக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் இந்த கடாயில போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல இருந்தோம். இந்த முத்து என்ன நினைச்சாங்களோ தெரியல, டக்குன்னு தோசைகளை தூக்கி வச்சுட்டு மீன் பொரிக்கிற மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. டிஸ்டர்ப் பண்ணாதான் உனக்கு நான் ரெடி பண்ணி தரேன். சரி ஓகே நானும் ஒரு ஓரமா செட்டில் ஆயிட்டு என்னதான் பண்றாருன்னு பாத்துட்டு இருந்தேன். இவர் பண்றதை பார்க்கும்போது நான் கூட ஒல்ட்டிருமோ நினைச்சேன். முதல்ல தோசைக்கல்ல கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த ரொட்டி ரோஸ்டர் இருக்குல்ல அதுல கொஞ்ச நேரம் மாத்தி மாத்தி போட்டுட்டு கடைசியில சூப்பரா அந்த தந்தூரி சிக்கன் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. டேஸ்ட்டும் வேற லெவல்ல இருந்தது. அவ்வளவுதான், பாய்.